என்ன அர்த்தம்? என்ன?
ஐயா ஒரு நிமிஷம், ஐயா ஒரு நிமிஷம், ஐயா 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 ஒரு நிமிஷம்.
ஆமா, இங்க ஊமை விழிகள் அடிக்கும் போது போது எங்களுக்கு அது ப- பிரச்சனை இல்லை.
அதாவது ஒரு ஒரு விஷயம் ஐயா, ஐயா ஒரு விஷயம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் சென்சார் போர்டு மெம்பர். கற்பனைன்னு போட்டா மட்டும்தான் அவங்க வந்து சென்சார் சர்டிபிகேட் கொடுப்பாங்க. இது வந்து அது வந்து சென்சார் சர்டிபிகேட்டோட இது.
சரி பண்ணி கொடுக்கணும். யார் பேச தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க? ஆ? நான் இருக்கிறத பேசிக்கிட்டு இருக்கேன் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ பேச தெரியாம பேசுறோம்னா என்ன அர்த்தம்? என்ன?
ஐயா ஒரு நிமிஷம்.
நேத்துக்கு தேவர் மூவி ஆடியோ லான்ச்ல சில பிரச்சனைகள் எல்லாம் நடந்தல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
R S A flash media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது தேவர் மூவி, அதாவது தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவரை பத்தி ஒரு வாழ்க்கை வரலாறு படம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இதை யாரு டைரக்ட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய புரட்சி கலைஞர் கேப்டன் வளர்த்து விட்ட நம்மளுடைய கேப்டனுடைய அன்பு தம்பினே சொல்லலாம், திரு அரவிந்த்ராஜ் சார் அவர்கள் தான் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படம் வந்து படம் பண்ணி ரொம்ப வருஷம் ஆகுது. ஆனா ரிலீஸ்க்கு வந்து ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா ஜாதி ப்ராப்ளம், இல்லாட்டி பெரிய இஷ்யூஸ், ப்ரொடியூசர் ப்ராப்ளம், இப்படி பல இஷ்யூஸ்னால இந்த படம் வந்து ரொம்ப நாள் தடைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்பதான் வந்து நம்ம தேவர் ஜெயந்தி அன்னைக்கு படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்ப வந்து ஆடியோ லான்ச் வந்து நேற்று சென்னையில வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இதுல என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய அரவிந்த்ராஜ் சார் வந்து இந்த படத்தை வந்து சூப்பரா படத்தை வந்து பண்ணி ரிலீஸ் பண்ண ரொம்ப சூப்பரா கொண்டு வந்திருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா நவமணின்னு யாரோ ஒருத்தர், அது யாருன்னு தெரியல, அவங்க கம்யூனிட்டிக்குள்ள இருக்கவங்களா என்னன்னு தெரியல. அவர் வந்து மைக்ல நேற்று பேசும்போது என்ன பண்றாரு அப்படின்னா, நம்மளுடைய அரவிந்த் சார் வந்து சரியா பண்ணல, அவர் வந்து வரலாறை வந்து எடுக்காம வேற மாதிரி எடுத்திருக்காரு அப்படின்னு அரவிந்த் சார் மேல வந்து ரொம்ப ஒரு குற்றச்சாட்டா பேசி நேற்று அந்த ஆடியோ லான்ச்லேயே ரொம்ப ஒரு கலவரமாய் கொண்டு வந்துட்டாரு. நான் இப்ப மறுபடியும் சொல்றேன், அவர் நவமணி யாருங்கிறது எங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க அரவிந்த்ராஜ் சாரை வந்து நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. அரவிந்த் சார்னாலும் ஒண்ணுதான், எங்களுக்கு கேப்டனாலும் ஒண்ணுதான். கேப்டனுக்கு எந்த அளவுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோமோ அதே மாதிரி அரவிந்த் சார் ராஜ் அவருக்கும் நாங்க முழு ஒத்துழைப்பும் கொடுக்குறோம். லட்சக்கணக்கான கேப்டன் தேமுதிக தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து நம்மளுடைய அரவிந்த் சாருக்கு நாங்க எப்பயுமே ஒரு சப்போர்ட்டாவும் அவர் பக்கபலமாக தான் இருக்கோம். காரணம், அரவிந்த் சார் எது பண்ணாலும் அது நன்மைக்காக தான் பண்ணுவாரு, சூப்பரா தான் பண்ணுவாரு. அதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அந்த நவமணி சார் சொல்றாரு, அந்த எழுத்து போடும்போது பாத்தீங்கன்னா அதுல வந்து இது வந்து உண்மையான கதை அல்ல, இது கற்பனையான கதை அப்படின்னு சொல்லி போட்டாங்க, அதனால எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கு ஆர் கே சுரேஷ் வந்து ஒரு பதில் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய சென்சார் போர்டுக்கு வந்து இது உண்மையான கதைன்னு போட்டா அந்த சென்சார் போர்டுக்கு வந்து சர்டிபிகேட் கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி கதை போட்டாதான் அது வந்து ரிலீஸ் பண்ற பண்ணுவாங்க, அதனாலதான் இது போட்டிருக்கோம் அப்படின்னு அவர் தெளிவா சொன்னாலும் அதை புரிஞ்சுக்கிடாம கொஞ்சம் எடக்கு மடக்கா கொஞ்சம் ஒரு மாதிரியா பேசிக்கிட்டு இருந்தாரு. அது பாக்குற எங்களுக்கே கொஞ்சம் பிடிக்கல. நான் மறுபடியும் சொல்றேன், உசிலம்பட்டி, மதுரை, திண்டுக்கல், தேனிங்கிற தேவர் மக்கள் அதிகமா இருக்கிற இடங்களை பாத்தீங்க அப்படின்னா, நானே கண் கூட பார்த்திருக்கேன். தேவர் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கேப்டன் வந்து தேவர் இனத்துல பிறந்திருக்க ஆளியா, மாறி எங்கிட்ட தப்பா பறந்துட்டாரு. அந்த தேவர்மாருக்குரிய வீரம், அந்த குணங்கள், அந்த மீசை எல்லாமே அந்த கேப்டன் வந்து தேவருக்குரிய குணங்கள் எல்லாமே அப்படியே இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஆளு தான் கேப்டன் அப்படின்னு எல்லா மக்களும் சொல்றாங்க. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, நேற்று நடந்த பிரச்சனைக்கு கேப்டனும் ஒரு காரணங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஒரு நியூஸ் வெளியே வந்திருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னா, நம்மளுடைய அரவிந்த்ராஜ் சார் அவர்களை ஊமை ஒலிகள் மூலியமா அறிமுகப்படுத்துறது வந்து நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் vijayakanth தலைவர் அவர் தான். அதனால அதுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த தேவர் வரலாறு படத்துக்கு தலைவர் நம்ம அரவிந்த்ராஜ் சார் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பெரிய மருது படத்துல தலைவர் வந்து தேவருக்கு வந்து மாலையை போட்டு கும்புற மாதிரி ஒரு ஸ்டீல் இருக்கும், அதை போட்டு என்னுடைய வாழ்வு தந்த என்னுடைய புரட்சி கலைஞர் அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி அப்படின்னு ஒரு கார்டுல வந்து எழுத்து போட்டிருக்காரு. இதை பார்த்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேப்டனை நீங்க எதுக்கு போடுறீங்க, கேப்டன் இதுக்குள்ள எதுக்கு கொண்டு வரீங்க, கேப்டன் வேற கம்யூனிட்டி இது எதுக்கு கொண்டு வராங்க செய்யறீங்கன்னு சொல்லி இது ஒரு ப்ராப்ளமா நேற்று கலக்கியிருக்காங்க. நான் மறுபடியும் சொல்றேன், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பசுமண்ல ஒரு சித்தரா உட்கார்ந்துருக்காரு. அதே மாதிரி கோயம்பேட்டுல கேப்டன்கிற சித்தர் கேப்டன் சென்னையில உட்கார்ந்துருக்காரு. ரெண்டு பேருமே சித்தர்கள் தான், ரெண்டு பேருமே சாமி தான். இவர் படத்துல அவர் பேர் போடுறது வந்து மிகப்பெரிய தப்போ எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம கேப்டன் வந்து ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவர் தான் நம்மளுடைய கேப்டன். நம்ம ஐயா பசும்பொன் தேவர் ஐயா என்ன சொல்லியிருக்காரு, தன்னுடைய சொத்து பத்தெல்லாம் ஏழை மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் எழுதி கொடுத்திருக்காரு. அதே போலதான் நம்மளுடைய கேப்டன் அவர்களும் தன்னுடைய சொத்து பத்த மதுரை பக்கத்துல விமான நிலையத்துல நாங்களே நேரடியா போய் சந்திச்ச இடம் ஃபுல்லாமே தாழ்த்தப்பட்ட மக்கள் தான். அவருக்கு பல ஏக்கர் தன்னுடைய சொத்துக்களை அந்த ஏழை மக்களுக்கு எழுதி கொடுத்தவர் தான் நம்மளுடைய கேப்டன் ஐயா. நம்ம கேப்டன் ஐயா எப்படி சித்தர் செஞ்ச பசும்பொன் ஐயா செஞ்சாரோ அதே வழியில தான் கேப்டன் ஐயா நடந்துகிட்டு இருந்தாரு. ஜாதியும் பார்க்கல, மதம் பார்க்கல, எல்லா மக்களும் ஓர் இனமா தான் பழகிட்டு இருந்தாரு. அதனால கேப்டன் அந்த ஜாதி இந்த ஜாதின்னு சொல்லி அவரை நிராகரிக்கிறது தப்பு. கேப்டன்ங்கிறது எந்த ஜாதிக்காகவும் அவர் உன்னமா தான். நாடார் ஜாதியா இருந்தாலும் சரி, தேவரா இருந்தாலும், பிள்ளைவாளா இருந்தாலும், தாழ்த்தப்பட்டவர், நாய்க்கரா யாரா இருந்தாலும் கேப்டன் ஒண்ணுதான். அதை நான் மறுபடியும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கேப்டன் ஐயா படத்துல வந்து நம்ம கேப்டன் நம்ம போட்டோ போடுறது வந்து தப்பு கிடையாது. மறுபடியும் நல்லா சொல்றேன், காமராஜ் ஐயா வரலாறு போட்டாலும் நம்ம கேப்டன் படத்தை போடுறது தப்பு இல்ல. நம்ம அம்பேத்கர் ஐயா வரலாறு போட்டாலும் நம்ம கேப்டன் போடுறது. ஏன்னா எல்லா மக்களுக்கும் ஒரே உத்தம தலைவர் புரட்சி கலைஞர் captain vijayakanth அவர்கள் தான். அதே மாதிரி பசும்பொன் சித்தரும் கேப்டன் சித்தரும் ஒண்ணுதான். அதே நான் மறுபடியும் தெளிவா உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அதே போல் நீங்க அரவிந்தராஜ் சாரை வந்து நீங்க தனியாளா நினைச்சிடாங்க. மறுபடியும் சொல்றேன், ஐயா அரவிந்தராஜ் சார் அவர்களுக்கு பக்கபலமாக தேமுதிக தொண்டர்கள் அனைவரும் நாங்க துணையா இருப்போம். ஏன்னா அவர் கேப்டன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு, அன்பு வச்சிருக்காருங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். அதனால மறுபடியும் ஒரு சின்ன கோரிக்கை அந்நியார் அவருக்கு என்ன கொடுக்குறேன்னா, கேப்டனுடைய வரலாறு கேப்டனுடைய வரலாறு நம்ம படமா எடுக்கிறோம் அப்படின்னா தயவு செய்து அது அரவிந்த் சார் தான் அந்த படத்தை இயக்கணும். ஏன்னா அவர் தான் நண்பரா கடைசி ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் கூட இருந்திருக்காரு. அவருடைய வரலாறு, வாழ்க்கை எல்லாமே நம்ம அரவிந்தராஜ் சார் அவருக்கு தான் தெரியும். அதனால எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, கேப்டனுடைய வரலாறு எடுக்கும்போது அதுல தேவரையா படத்தையும் போட்டு காட்டணும், கேப்டன் வரலாறையும் காட்டணுங்கிறதா எங்களுடைய தாழ்மையான ஒரு கோரிக்கை. இது வந்து அந்நியாருக்கும் நாங்க ஒரு கோரிக்கை வைக்கிறோம். கூடிய விரைவில் கேப்டனுடைய வரலாறு ஒரு பெரிய படமா எடுக்கணும், அதுக்கு அரவிந்தராஜ் சார் தான் இயக்குனரா போடணுங்கிறது எங்களுடைய தாழ்மையான ஒரு கருத்து, வேண்டுகோளா நாங்க விடுக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். Bye bye.